Hi viewers, welcome to Madhunisha YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டூ இன் ஒன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், மதியத்துக்கு சுட சுட சாதத்தோட ஒரு அப்பளம் பொரித்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற குக்கிங் வீடியோவில் உங்களை வந்து சரி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டிருக்கேன். இப்போ நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்தா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துங்க, சாம்பாருக்கு அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கருவேப்பிலையும் பூண்டு நல்லா தட்டியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எப்போவுமே சாம்பாருக்கு நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய பழுத்த பழ தக்காளியாக எடுத்திருக்கேன். அதை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காக நான் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா குழைய வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட், பீன்ஸ், பீ நூக்கல், கத்திரிக்காய் இந்த நாலு காய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த காய்க்கு விருப்பமான காய்கறியை சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருந்த பருப்பு இது கூட சேர்த்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், புளி கரைசல் இதெல்லாம் சேர்த்து விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு கடைஞ்சி ஊற்றி கஷ்டப்படாமல் இந்த மாதிரி ஈஸியாக டூ இன் ஒன் சாம்பார் செஞ்சு பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.